ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். பிரபஞ்ச கனவிலிருந்து விழித்தெழுதல். ஒவ்வொரு இரவும் உறக்கத்தில் நீங்கள் உருவாக்கும் கனவு திரைப்படங்களை ஆராய்ந்து பார்த்தால் வாழ்க்கையை இறைவனின் பிரபஞ்ச கனவு திரைப்படமாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சில நேரங்களில் கொடுங்கனவுகளையும் சில நேரங்களில் இனிய கனவுகளையும் நீங்கள் காண்கிறீர்கள். அவை உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் கனவில் வருபவர்களுக்கும் அத்தனை உண்மையாக தோன்றுகின்றன. ஆனால் நீங்கள் விழித்தெழும் பொழுது அவை உண்மையல்ல என்பதை அறிகிறீர்கள். அத்துடன் அந்த உண்மையற்றதை நினைத்து உங்களால் சிரிக்க முடியும். நிச்சயமாக அனைவரும் கொடுங்கனவுகளை விட இனிய கனவுகளைத்தான் விரும்புகிறார்கள். நான் கடவுளிடம் வலியுறுத்துவது இதுவே. உன் கனவுகளில் நாங்கள் பங்கேற்க வேண்டுமென்றால் இறைவா, நோய் அல்லது மனத்துயரமாகிய கொடுங்கனவுகளுக்கு பதிலாக ஆரோக்கியத்தையும் புன்னகையையும் கொண்ட அழகான கனவுகளை விரும்புகிறோம். ஆனால் பிரச்சனை என்னவெனில், நீங்கள் இனிய கனவுகளை விரும்பியும் கொடுங்கனவுகளுக்கு பயந்தும் எந்த கனவு நிகழ்வுகளுக்கும் மெய்மையை கொடுத்து கொண்டிருக்கும் வரை கொடும் கனவுகள் வரும் பொழுது நீங்கள் துன்பப்படுவீர்கள். எனவே குருமார்கள் கூறுகிறார்கள், இனிய கனவுகள் கொடுங்கனவுகள் ஆகிய இரண்டிலிருந்தும் விழித்தெழுங்கள். நீங்கள் மானிட இன்பத்தோடு பற்று கொள்வீர்களானால் ஏராளமான பிரச்சனைகளுக்கு உள்ளாவீர்கள். ஏனென்றால் இனிய கனவுகளோடு சேர்ந்து கொடுங்கனவுகளையும் தவிர்க்க முடியாது. ஆனால் நீங்கள் கனவை கனவாகவே நினைத்தால் அது மகிழ்ச்சியை தரக்கூடியதோ அல்லது பயங்கரமானதோ உங்களுக்கு அமைதி கிடைக்கும். வாழ்க்கை ஒரு கனவு என்று நீங்கள் உணரும் பொழுது நீங்கள் விடுதலை அடைவீர்கள். இந்திய ஞானிகள் அந்த தத்துவத்தை தான் போதிக்கிறார்கள். அதாவது இந்த உலகம், இந்த படைப்பு இறைவனின் கனவு. நீங்கள் பாதி விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது ஒரு கனவு கண்டு நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று அறிய முடிகிறது. இருப்பினும் அதிலிருந்து விலகி இருப்பது போல் இறைவனும் அவ்வாறே இந்த பிரபஞ்சத்தை பற்றி உணருகிறான். ஒரு பக்கத்தில் என்றும் புதிய பேரானந்தத்தில் அவன் விழித்திருக்கிறான். மறுபக்கத்தில் அவன் இந்த பிரபஞ்சத்தை கனவு கண்டு கொண்டிருக்கிறான். அதே போல்தான் நீங்கள் இந்த உலகத்தை பார்க்க வேண்டும். அப்பொழுது அவன் எதற்காக இந்த உருவாக்கினான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அத்துடன் இந்த கனவு நிலைகளை உங்கள் ஆன்மாவின் மேல் சுமத்த மாட்டீர்கள். நீங்கள் ஒரு கொடூர கனவை கண்டால் அது ஒரு கெட்ட கனவே அன்றி வேறொன்றுமல்லை என்று நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அந்த உணர்வோடு இந்த உலகத்தில் வாழ முடிந்தால் துன்பப்பட மாட்டீர்கள். அதைத்தான் கிரியா உங்களுக்கு வழங்குகிறது.
நான் கூறும் இந்த கருத்துக்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். என் மீதோ அல்லது வேறு எவரின் மீதோ அல்ல. அத்துடன் இந்த உண்மைகளை வெறுமனே படிப்பது என்பதல்லாமல் மாறாக அவற்றை பயிற்சி செய்வதுதான் முக்கியம். படிப்பது உங்களை அறிவாளி ஆக்காது, உணர்ந்து அறிதல்தான் அதனை அறிவாளியாக உங்களை ஆக்கும். அதனால்தான் நான் அதிகமாக படிப்பதில்லை. நான் என்னுடைய மனதை எப்பொழுதும் கூடஸ்த சைத்தன்யம் கிருஷ்ண உணர்வு மையத்தில் வைத்திருக்கிறேன். பிரபஞ்ச பேரறிவு திறனின் எங்கும் நிறைந்துள்ள ஒளியில் இந்த உலகம் எவ்வளவு வேறுபட்டு தோன்றுகிறது. சில நேரங்களில் எல்லாவற்றையும் மின்பிம்பங்களாக பார்க்கிறேன். உடலுக்கு எடையோ அல்லது பொருண்மையோ இல்லை. அறிவியலின் அற்புதங்களை படித்தால் உங்களை ஞானியாக்க முடியாது. ஏனெனில் அறிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ உள்ளது. அகத்தே ஆன்மாவின் எல்லாம் அறியும் பேரறிவினுள் மூடிய கண்களின் இருளுக்கு பின் மறைக்கப்பட்டுள்ள வாழ்க்கை என்னும் புத்தகத்திலிருந்து படியுங்கள். மெய்மையின் அந்த எல்லையற்ற பிரதேசத்தை கண்டுபிடியுங்கள். இந்த மண்ணுலகத்தை ஒரு கனவாக காணுங்கள். அதன் பிறகு இந்த உலகமாகிய படுக்கையில் படுத்து வாழ்க்கை என்னும் கனவை கனவு காண்பதென்பது உங்களுக்கு சரிதான் என்பதை புரிந்து கொள்வீர்கள். அப்பொழுது நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். தலை சிறந்த இந்திய ரிஷிகளின் போதனைகள் மிகவும் ஆழ்ந்து செல்கிறது. இந்திய குருமார்கள் வலியையும் துக்கத்தையும் நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது என்ன செய்ய போகிறீர்கள்? வேறு வழி இல்லாமல் அழப் போகிறீர்களா? அல்லது அந்த பிணிக்கு சிகிச்சை செய்யும் அதே சமயம் சரீர மனநிலையையும் படைப்பை கடந்த நிலையையும் அளிக்கும் உத்திகளை பயிற்சி செய்ய போகிறீர்களா என்று வினவுகிறார்கள். அவர்கள் பொது அறிவின்படி பரிகார நடவடிக்கை எடுக்கவும் அதே நேரத்தில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் வலியுறுத்துகிறார்கள். அதனால் ஆரோக்கியம் குறைந்து துன்பம் வரும் பொழுது நீங்கள் மனமுடைந்து போகாமல் இருப்பீர்கள். வேறு விதமாக கூறினால் அவர்கள் வாழ்வின் இனிய கனவுகள் என்னும் இலக்கற்ற போக்குடைய காட்சியினாலோ அல்லது கொடுங்கனவுகள் என்னும் சிதைக்க வல்ல பயங்களினாலோ கரைப்படுத்தப்பட முடியாத ஆன்மாவின் கலப்படமற்ற அகமகிழ்ச்சியில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார்கள். வழக்கமாக உலக உணர்வு நிலையை பற்றி கொண்டிருப்பவர்கள் பாதிப்பற்ற நிலையை அடைவதற்கு வேண்டிய முயற்சியை எடுக்க விரும்புவதில்லை. துன்பம் வரும்பொழுது அவர்கள் அதிலிருந்து கற்றுக்கொள்வதில்லை. அதனால் அதே தவறுகளை திரும்ப திரும்ப செய்கிறார்கள். என்னை பார்க்க வந்த ஒரு மனிதர் தான் எவ்வளவோ அதிகமாக பணம் வைத்திருப்பதாக பெருமை அடித்துக் கொண்டார். நான் அவரை எச்சரித்தேன், நீ என்ன வைத்திருக்கிறாய் என்பதை எல்லோரிடமும் சொல்லாதே, யாராவது உன்னையும் உன் பணத்தையும் கைப்பற்றிக் கொள்வார்கள். அதன் பிறகு விரைவில் ஒரு பெண் அவரை தன் பிடிக்குள் கொண்டு வந்து விட்டாள். அதனுடன் சிறிது காலத்திற்கு பின் அவள் அவரிடமிருந்து விவாகரத்தும் அவருடைய பணத்தில் பாதியையும் கேட்டாள். இறைவன் அருளால் அந்த குழப்பத்திலிருந்து அவர் வெளிவர நான் உதவி செய்தேன். அந்த விவாகரத்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது திரும்பவும் அப்படி மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று அவருக்கு வற்புறுத்தி எழுதினேன். அவருடைய மனப்போக்கை நான் அறிந்தேன். ஆனால் அவர் வேறொரு மனைவியுடன் திரும்ப வந்தார். அவருடைய முட்டாள்தனத்தை கண்டு நான் திகைப்படைந்தேன். அவருடைய புதிய மனைவி ஒரு நல்ல பெண்மணி. மேலும் அவள் சொந்த பணமும் கொஞ்சம் வைத்திருந்தாள். ஆனால் அந்த மனிதர் இப்பொழுது அந்த பெண்மணியிடமிருந்து பிரிந்துவிட விரும்பினார். அந்த பெண்மணியும் அவரை விடுவதாக இல்லை. சஞ்சலமான அவர் தனக்கு திருமண வாழ்வே வேண்டாம் என்று முடிவெடுத்தார். அவர் தனது சுதந்திரத்தை விரும்பினார். ஆனால் நான் அவருக்கு புத்திமதி கூற வேண்டி இருந்தது. நீ உன் சுதந்திரத்தை வேண்டுமென்று தொலைத்தாய். இப்பொழுதுள்ள நிலையைத்தான் நீ நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மனித சுபாவம் விசித்திரமாக இல்லையா? இந்தியாவில் மனைவி இறந்தால் கணவன் திரும்பவும் திருமணம் செய்து கொள்ள மாட்டான் என்று நீங்கள் உறுதியாக நம்பலாம். வழக்கமாக மனைவியின் நினைவிலேயே அவன் வாழ்வான். அந்த மாதிரியான காதல் இந்தியாவில் லட்சியமானதாக கருதப்படுகிறது. இருந்தும் எப்பொழுதாவது ஒரு முறை அதற்கு மாறாக அங்கு ஏதாவது ஒன்று நிகழ்வதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதர் அவருடைய மனைவி இறந்ததற்காக பித்து பிடித்தவாறு அழுது கொண்டு என்னிடம் வந்தார். அவருடைய உணர்வு முற்றிலுமாக கட்டுப்படுத்த முடியாத உணர்ச்சி வேகத்திற்கு இடம் கொடுத்து விட்டது. அவர் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கூறினார். அவருக்கு ஏற்பட்ட இழப்பு உணர்வை கண்டு அனுதாபப்பட்டாலும் அவரை விவேகத்துடன் சிந்திக்க வைப்பதற்கு முயற்சி செய்தேன். இவ்வாறு நடந்து கொள்வதன் மூலம் உன் மனைவியை திரும்ப கொண்டு வர முடியாது என்று கூறினேன். அவர் தேம்பினார். நான் மீண்டும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். ஆனால் நான் நடக்கப் போவதை அறிந்து கூறினேன். இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நீ திருமணம் செய்து கொள்வாய், அவர் அழுத்தமாக கூறினார். ஒருபோதும் இல்லை. ஒரு மாதத்திற்குள் அவர் மறுமணம் செய்து கொண்டார். ஆனால் என்னை பார்க்க அவர் வரவில்லை. ஏனென்றால் என்னுடைய வார்த்தைகள் வலுவாக மறுத்ததை நினைத்து சங்கடப்பட்டார். சில சமயங்களில் நான் கார் மூலமாக பயணிக்கும் பொழுது நான் கடந்து செல்லும் வழியில் உள்ள வீடுகளில் எத்தனை மக்கள் இதற்கு முன் வாழ்ந்திருக்கிறார்கள், எதிர்காலத்தில் எத்தனை மக்கள் அவற்றில் வசிப்பதற்கு வருவார்கள் என காண்பதுண்டு. இறைவன் ஒருமுறை என்னிடம் கூறினான், கோழி கூண்டுகளை போன்ற வீடுகளையும் அதில் குடியிருப்பவர்கள் எப்படி வந்து போகிறார்கள் என்பதையும் பார். மனித வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்க்கையின் கடந்து போகும் காட்சிகளுக்கு அளவுக்கு அதிகமான கவனத்தை அளிக்காதீர்கள். நீங்கள் அழியாத ஆன்மா. சில நேரங்களில் கெட்ட கனவாக தோன்றும் கனவில் தற்காலிகமாக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவே இந்திய குருமார்களின் மிக உயர்ந்த தத்துவமாகும்.
துன்பத்திற்கு காரணம் உணர்ச்சிகரமான உணர்வு திறம். அதிக உணர்வு திறத்துடன் இருக்காதீர்கள். உணர்ச்சிகரமான உணர்வு திறன்தான் எல்லா துன்பத்திற்கும் மறைந்துள்ள மூல காரணமாகும். உணர்ச்சி வேகத்துடன் ஈடுபடுவதன் மூலமாக படைப்பு மெய்மை என கருதி அதனை வலுவூட்டுவது முட்டாள்தனம். தியானம் செய்யாமல், அதாவது அசைவற்று அமர்ந்து உங்களுடைய உண்மையான ஆன்ம இயல்பை உணர்வதற்கு மாறாக படைப்பின் நிரந்தர இயக்கத்தின் ஒரு பகுதியாக அதன் போக்கில் செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் நிலையான ஆபத்தாகும். உங்கள் மகிழ்ச்சிக்கு ஏற்படும் நிலையான ஆபத்தாகும். அநேகமாக ஒரு நாள் உங்கள் உடல் மோசமாக நோய்வாய்ப்படலாம் மற்றும் நீங்கள் நடப்பதற்கோ அல்லது மற்ற விஷயங்களை உங்கள் இளமை பருவத்தில் அல்லது ஆரோக்கியமான நாட்களில் நீங்கள் வழக்கமாக செய்ததைப் போல செய்யவோ விரும்பினாலும் உங்களால் செய்ய முடியாதிருப்பதை காண்பீர்கள். அது ஆன்மாவிற்கு ஏற்படும் ஒரு பயங்கரமான ஏமாற்றமாகும். அந்த நாள் வருமுன் உங்கள் உடலை அது வேறு யாருடையதோ என்பதை போன்று பற்றற்று கண்டு அதனை பராமரிக்கும் அளவு உங்களை சுதந்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட அல்லது ஆழ்ந்த தியானம் செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காத பொழுதும் கூட நீங்கள் இறைவனுக்காக பணியாற்றி கொண்டிருப்பதாக எப்பொழுதும் நினையுங்கள். உங்கள் மனம் இறைவனில் நிலைத்திருக்க முடியும் பொழுது நீங்கள் இனிமேலும் துன்புற மாட்டீர்கள். எந்த அளவிலான நோயோ அல்லது உடல்நல குறைவோ உள்ளூர உங்களை தொட முடியாது. சில சமயங்களில் இந்த உடல் தொந்தரவு கொடுக்கும் பொழுது நான் அகத்தே நோக்குவேன். உடனே இறைவனின் ஒளியில் அனைத்தும் காணாமல் போய்விடும். இப்பிரபஞ்சத்தை உருவாக்குவதன் மூலம் இறைவன் மும்முரமாக இருக்க விரும்பினான் என்று நான் நினைக்கிறேன். ஆன்மீக சாதகர்களுக்கு இது ஒரு தூண்டுகோலாக இருக்கட்டும். இறைவனை காண்பதற்கும் இந்த கனவிலிருந்து விடுபடுவதற்கும் தங்களுடைய கடமைகளை துறந்து இமாலயம் அல்லது இத்தகைய பிற முற்றிலும் ஏகாந்தமான இடங்களில் தனிமையை நாட வேண்டும் என பலர் நினைக்கின்றனர். ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. மனம் அதனுடைய எதிர்மறை மனநிலைகளிலும் அமைதியின்மையிலும் இன்னும் ஆழ்ந்திருக்கும். அத்துடன் உடலை கதகதப்புடன் வைத்துக் கொள்ளவும் அதனுடைய பசியையும் மற்ற தேவைகளையும் திருப்திப்படுத்தவும் அது மிகவும் செயலாற்றலுடன் இருக்க வேண்டியிருக்கிறது. தியானத்திற்கும் ஆக்கப்பூர்வமான கடமை சார்ந்த வேலைக்கும் இடையில் ஒரு சமநிலையை பின்பற்றினால் இந்த நாகரிக காடாகிய நகரங்களில் இறைவனை காண்பது எளிதாகும். செயல்புரியும் சும்மா இருக்கும் இறைவனைப் போல் இருங்கள். படைப்பில் அவன் ஆனந்தத்துடன் மும்முரமாக இருக்கிறான். படைப்பிற்கு அப்பால் அவன் தெய்வீக பேரின்பத்தில் ஆனந்தமாக இயக்கமற்று இருக்கிறான். தியானத்தில் நான் இறைவனை காண முயற்சி செய்ததால் வேலைகளுக்கிடையிலும் அவனுடைய பேரின்பத்தை அனுபவிக்கிறேன். அதனால் வேலைகள் என்னை எதிராக பாதிப்பதே இல்லை. என்னை சுற்றியுள்ள இருமைகளில் இதை பிடிக்கவில்லை அல்லது அதை பிடிக்கவில்லை என்று நான் கூற நேர்ந்த போதிலும் அகத்தே நான் அமைதியாக இருக்கிறேன்.
நீங்கள் இறைவனின் பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்ட ஆன்மாக்கள். நீங்கள் செய்ய வேண்டும் என்று இறைவன் விரும்புவதெல்லாம் உங்களுடைய முழுமையான ஆன்மாவிலிருந்து கனவு என்னும் முழுமையல்லாதவற்றை பிரிக்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் உங்களுடைய அழியும் வாழ்வையும் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளை பற்றி எண்ணி அவற்றோடு அடையாளப்படுத்திக் கொள்ளும் பொழுது உங்கள் அகத்தே இருக்கும் இறைவனின் பிரதிபிம்பத்திற்கு அநீதி இழைக்கிறீர்கள். வலியுறுத்தி கூறி உணருங்கள், நான் அழியக்கூடிய மனிதன் அல்ல, நான் பரம்பொருள். இறைவன் எப்பொழுதும் அவனுடைய குழந்தைகளை அவர்களுடைய உள்ளார்ந்த முழு நிறைவுக்கு திரும்ப ஈர்க்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் கூட தீய மக்களிடத்திலும் இறைவனுக்கான தேடல் இருப்பதை பார்க்கிறீர்கள். எல்லா இடங்களிலும் மக்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ தங்களுடைய சொந்த வழியில் மகிழ்ச்சியை தேடுவதை நீங்கள் பார்க்கலாம். யாரும் தனக்கே தீங்கிழைத்துக் கொள்ள விரும்புவதில்லை. பின் எதற்காக மக்கள் வலியையும் துக்கத்தையும் கட்டாயம் உண்டாக்குகின்ற தீய வழியில் நடந்து கொள்கிறார்கள்? அப்படிப்பட்ட செயல்கள் எல்லா பாவங்களிலும் மிகப்பெரிய பாவமாகிய அறியாமையிலிருந்து எழுகின்ற பாவி என்பதை விட தவறிழைப்பவர் என்பதுதான் சரியான வார்த்தை. நீங்கள் தவற்றினை கண்டிக்கலாம், ஆனால் தவறு செய்பவரை கண்டிக்க கூடாது. பாவங்கள் என்பவை அறியாமை அல்லது மாயையின் தூண்டுதலால் செய்யப்படும் தவறுகள். ஓர் உயர்ந்த ஞானம் இல்லாவிடில் நீங்களும் அதே நிலையில்தான் இருக்க நேரும். கருத்து என்னவெனில், நாம் செய்யும் ஒவ்வொன்றிலும் மகிழ்ச்சியை தேடுகிறோம். யார் மகிழ்ச்சியை தேடுகிறாரோ அவர் இறைவனை தேடுகிறார். ஆதலால் கெட்டதிலும் நல்லதிலும் மகிழ்ச்சிக்கான நமது தேடுதலின் மூலமாக இறைவன் தன்னிடம் திரும்ப செல்ல நம்மை தூண்டுகிறான்.
தன்னுடைய ஒரே உணர்வு நிலையிலிருந்து இறைவன் பலவற்றை உருவாக்கி இருக்கிறான். இப்பொழுது இறைவன் அந்த பன்மையை மீண்டும் ஒருமைக்கு திரும்ப கொண்டு வர முயற்சி செய்கிறான். கடலில் சூறாவளி ஏற்படும் பொழுது அது கணக்கில் அடங்கா அலைகளை உருவாக்குகிறது. சூறாவளி ஓய்ந்தவுடன் அலைகள் கடலுக்குள் திரும்ப மூழ்கி விடுகின்றன. அலைகளின் சாராம்சம் சமுத்திரம்தான் என்பது போல் படைப்பின் வேற்றுமையில் ஒரு உள்ளார்ந்த ஒற்றுமை உள்ளது. குடும்ப உணர்வு நிலை ஆன்மாக்களின் குழுக்களை ஒன்றாக இணைக்கிறது. தேசங்கள் அவற்றை ஒன்றுபடுத்தி இயக்குவதற்கு ஒரு தலைவரை பெற்றுள்ளன. பொது நலனுக்காக சமூக குழுக்கள் ஒன்றிணைக்கின்றன. நீங்கள் இறைவனை கண்டறியும் பொழுது அவனுள் எல்லா சக்திகளும் ஒன்றுபட்டிருப்பதை காண்பீர்கள். பின் வாழ்க்கை இனிதே, மரணம் ஒரு கனவே. நலம் இனிதே, நோய் ஒரு கனவே. புகழ்ச்சி இனிதே, இகழ்ச்சி ஒரு கனவே.
வாழ்வின் நிகழ்வுகளுக்கு பதிலாக பெரும்பாலான மக்கள் இறைவனை போற்றுங்கள் என கூறுவார்கள் அல்லது அவனுக்கு பயந்து இருக்க வேண்டும் என நம்மை தூண்டுவார்கள். சிலர் அவனை குறை கூறுவார்கள் அல்லது பழிப்பார்கள். இது மிகவும் முட்டாள்தனமானது என்று நான் நினைக்கிறேன். போற்றுதலாக நீங்கள் இறைவனிடம் என்ன கூற முடியும்? போற்றுதலினாலோ அல்லது புகழ்ச்சியினாலோ அவன் மனம் நெகிழ மாட்டான். ஏனென்றால் அவனிடம் எல்லாம் இருக்கிறது. பெரும்பாலான பிரார்த்தனைகள் துன்புறும் மக்களால் முன்வைக்கப்படுகிறது. அதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும் என்று நம்பி சிலர் இறைவனை போற்று என கூவுகிறார்கள். இறைவனை நீங்கள் பழிக்கலாம் அல்லது போற்றலாம், அது அவனுக்கு எந்தவித வேறுபாட்டையும் உண்டாக்காது. ஆனால் உங்களிடத்தில் ஒரு வேறுபாட்டை உண்டாக்கும். அவனை போற்றுங்கள் அல்லது இன்னும் மேலாக அவனை நேசியுங்கள். நீங்கள் மிகவும் நன்றாக இருப்பதாக உணர்வீர்கள். அவனை பழியுங்கள், அது உங்களை மறுவினையாகிய புண்படுத்துகிறது. நீங்கள் இறைவனுக்கு எதிராக நடக்கும் பொழுது இறைவன் உருவாக்கிய தெய்வீக பிரதிபிம்பமான உங்களுக்கே உரிய உண்மையான இயல்புக்கு மாறாக செல்கிறீர்கள். அந்த இயல்புக்கு மாறாக செல்லும் பொழுது நீங்கள் தானாகவே உங்களை தண்டித்துக் கொள்கிறீர்கள். என்னுடைய இளம் பருவம் முதலை வாழ்க்கையில் கிளர்ச்சி செய்பவனாக நான் இறந்திருக்கிறேன். ஏனென்றால் நான் அத்துணை அநியாயங்களை பார்த்தேன். ஆனால் இப்பொழுது என்னுள் நான் உணரும் ஒரே ஒரு மனக்கலக்கம் என்னவென்றால் மக்கள் இறைவனை அறியவில்லை என்பதுதான். மிகப்பெரிய பாவம் அறியாமைதான். வாழ்க்கை எல்லாம் எதை பற்றியது என்று அறியாமல் இருப்பது மிக பெரிய நற்குணம் ஞானம்தான். வாழ்க்கையின் பொருளையும் நோக்கத்தையும் அதனை படைத்தவனை பற்றி அறிதல். நாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, மாறாக இறைவனோடு ஒன்றானவர்கள் என்பதை அறிந்து கொள்வதுதான் ஞானம். நீங்கள் அழியக்கூடிய மனிதன் அல்ல, நீங்கள் பரம்பொருள் என்பதை காட்டுவதற்காக ஒவ்வொரு இரவும் உறக்கத்தில் உங்களுடைய எல்லா தொல்லைகளையும் இறைவன் நீக்கி விடுகிறான். வாழ்வின் முரண்பாடுகளினால் இனிமேலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை என நீங்கள் விழிப்புணர்வு நிலையின் போது உணர்கிறீர்கள். அந்த உண்மையை நீங்கள் நினைவில் வைக்க வேண்டும் என இறைவன் விரும்புகிறான். இரவில் ஆழ்ந்த உறக்கத்தில் இந்த உலகத்தையும் அதன் இன்னல்களையும் பற்றி நினைக்காமல் நாம் மிகவும் நல்ல முறையில் வாழ முடியுமென்றால் இறைவனுடைய செயல் உலகத்திலும் இந்த கனவில் சிக்கிக் கொள்ளாமல் மிகவும் நல்ல முறையில் நம்மால் வாழ முடியும். இறைவனில் உணர்வு நிலையில் கனவு பிரபஞ்சங்கள் மிதந்து கொண்டிருந்தாலும் அவன் எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கிறான். மேலும் தான் கனவு கண்டு கொண்டிருப்பதை அறிவான். அவன் நமக்கு கூறுகிறான், இந்த பகற்கனவின் பொழுது கவலை வேண்டாம், இந்த கனவுகளுக்கு பின்னால் இருக்கும் பேருண்மையான என்னை சார்ந்திருங்கள்.
ஆரோக்கியமும் ஆனந்தமும் இருக்கும் பொழுது வாழ்க்கை எனும் கனவில் புன்னகை புரியுங்கள். நோய் அல்லது துக்கத்தின் கொடுங்கனவின் பொழுது கூறுங்கள், என் வாழ்க்கை நாடகத்தை வெறுமனே பார்த்து கொண்டு நான் இறைவனில் விழித்திருக்கிறேன். அப்பொழுது இறைவன் இந்த பிரபஞ்சத்தை தன்னுடைய பொழுதுபோக்கிற்காக உருவாக்கியிருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். அத்துடன் நீங்கள் அவனுடைய பிரதிபிம்பமாக படைக்கப்பட்டிருப்பதால் அவன் செய்வதைப் போல பலதரப்பட்ட கனவுகளை கொண்ட இந்த விளையாட்டை மகிழ்ந்து அனுபவிக்கும் முழுமையான உரிமை மட்டுமல்லாமல் திறனையும் பெறுவீர்கள். ஆசைதான் மானுட தலையில் உங்களை பிணைத்து வைத்திருக்கிறது. ஒரு குன்றின் மேல் இயற்கை காட்சியுடனான ஒரு பெரிய வீடு, நல்ல வருமானம், வாழ்க்கை துணையும் குடும்பமும் வேண்டுமென்று நீங்கள் விரும்பினால் இவற்றை அடைவதற்கான முயற்சியில் நீங்கள் உழைத்து ஓய்ந்து போவீர்கள். அப்பொழுது ஒருவேளை உங்கள் வாழ்க்கை துணை உங்களை விட்டு வேறொருடன் செல்லலாம், அல்லது நீங்கள் நோய்வாய்ப்படலாம், அல்லது உங்களுடைய தொழில் தோல்வி அடையலாம். இதுதான் மானிட மகிழ்ச்சியின் இயல்பு. ஆகவே நான் இறைவனிடம் கூறுகிறேன், இறைவா, உன்னுடைய எல்லா மண்ணுலக பகட்டுகளையும் நீயே வைத்துக்கொள். என் வாயிலாக உன் சித்தம் மட்டுமே நிறைவேறட்டும். உன்னுடைய சித்தம் எதுவாக இருந்தாலும் நான் பின்பற்றுவதற்கு விருப்பத்துடன் உள்ளேன். எனினும் இறைவா, என்னை படைத்ததற்காக நான் உனக்கு நன்றி சொல்லப் போவதில்லை. ஏனென்றால் நீ அப்படி செய்யாதிருந்தால் இவ்வளவு இன்னல்களுக்கு ஆளாகி இருக்க மாட்டேன். ஆனால் நீ என்னை படைத்ததினால் உன்னுடைய குழந்தையாக இருப்பதைத் தவிர வேறு எதுவாகவும் இருக்க முடியாது என்று நான் அறிவேன். அந்த கோரிக்கை நீங்கள் இறைவனிடம் முன்வைக்க வேண்டும். இனிமேலும் யாசித்து வேண்ட அவசியமில்லை. ஏனென்றால் நீங்கள் யாசிக்க வேண்டியதில்லை. நீங்கள் அவனுடைய தெய்வீக குழந்தை. அதனால் உள்ளார்ந்த இயல்பாகவே அவனிடம் உள்ள எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். மூடிய கண்களின் இருளுக்கு பின்னால் உங்களுடைய உணர்வு நிலையில் முழு பிரபஞ்சமும் உருண்டு கொண்டிருக்கிறது. இறைவனுக்கு முன்னால் எதற்காக உங்களுக்கு யாசிக்க முன்வைக்கிறீர்கள்? நோய் மற்றும் ஆரோக்கியம், துயரம் மற்றும் சந்தோஷம் ஆகிய இந்த கற்பனை காட்சிகளை அகற்றுங்கள். அதற்கப்பால் செல்லுங்கள். பிரபஞ்ச காட்சியை கவனியுங்கள். ஆனால் அதில் மூழ்கி விடாதீர்கள். பலமுறை என் உடல் இவ்வுலகை விட்டு சென்று விட்டதை நான் பார்த்திருக்கிறேன். மரணத்தை கண்டு நான் சிரிக்கிறேன். நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். இதில் எதுவுமே இல்லை. சாசுவத வாழ்க்கை என்னுடையது. நான் உணர்வு நிலை என்னும் சமுத்திரம். சில நேரங்களில் நான் சிறிய தேக அலையாக உணர்கிறேன். ஆனால் நான் எப்பொழுதுமே இறைவனாகிய மகா சமுத்திரமாக அல்லாமல் ஒருபோதும் வெறும் அலையாக இருந்ததில்லை. இறப்பும் இருளும் நம்மை அச்சுறுத்த முடியாது. ஏனென்றால் எதிலிருந்து இறைவனால் இப்பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டதோ அந்த உணர்வு நிலையே நாம்.
பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், பிறவாதவன், ஆதியற்றவன் மற்றும் படைப்பிற்கு தலைவன் என்று என்னை அறிகிறவன் மனித தேகத்திலிருக்கும் பொழுதே மாயையை வென்று பாவங்களற்ற நிலையை எய்தியவனாவான். பகவத்கீதை அத்தியாயம் 10, ஸ்லோகம் 3, 8, 9, 11. எல்லாவற்றுக்கும் நானே மூலாதாரம். எல்லா படைப்பும் என்னிடத்திலிருந்தே வெளிப்படுகின்றன. இந்த உணர்ந்தறிதலுடன் ஞானியர் பிரமிப்படைந்து என்னை போற்றுகின்றனர். அவர்களுடைய சித்தத்தை முழுவதும் என்மேல் வைத்து உயிரை என்னிடம் சரணடைவித்து ஒருவரையொருவர் ஞான ஒளியூட்டிக் கொண்டு எப்பொழுதும் என்னை போற்றிக் கொண்டு என்னுடைய பக்தர்கள் மன நிறைவுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கின்றனர். தூய கருணையினால் அகத்தே வீற்றிருப்பவனாகிய நான் அறியாமையால் விளையும் இருளை விரட்டும் ஞானமாகிய பிரகாசமான ஒளியை அவர்களுக்குள் ஏற்றுகிறேன். மீண்டும் கூறுகிறேன், என்னுள் நான் உணரும் ஒரே ஒரு மனக்கலக்கம் என்னவென்றால் மக்கள் இறைவனை அறியவில்லை என்பதுதான். மிகப்பெரிய பாவம் அறியாமைதான். வாழ்க்கையெல்லாம் எதை பற்றியது என்று அறியாமல் இருப்பது. மிக பெரிய நற்குணம் ஞானம்தான். வாழ்க்கையின் பொருளையும் நோக்கத்தையும் அதை படைத்தவனையும் பற்றி அறிதல். நாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, மாறாக இறைவனோடு ஒன்றானவர்கள் என்பதை அறிந்து கொள்வதுதான். முதலில் நீங்கள் எதற்காக ஒரு மனிதனாக இங்கே அனுப்பப்பட்டீர்கள் என்ற புதிருக்கு விடையை அறியாமல் பிறந்து வாழ்ந்து இறந்து உங்களுள் உறையும் பரமாத்மாவிற்கே ஒரு இழுக்காகும். இறைவனை மறப்பதென்பது வாழ்க்கையின் முழு நோக்கத்தையே இழப்பதாகும். என இறைவனை உணரவும் அவனை மகிழ்ந்து அனுபவிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். இதை ஒரு பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நாளடைவில் நீங்கள் எவ்வளவு பயனடைந்துள்ளீர்கள் என்பதை நீங்களே காண்பீர்கள். லோகாயத கடமைகளையும் உடைமைகளையும் செல்வ வளத்தையும் பெறுவது துக்கத்திற்கு எதிரான பாதுகாப்பாகாது. நீங்கள் முழுவதுமாக ஆதரவற்றவராக விதியின் வெறும் பகடைக்காயாக மட்டுமே உணர்கின்ற ஒரு நாள் வரும். அப்பொழுது உங்களுடைய பாதுகாப்பு புகலிடம் இறைவன் மட்டுமே என்பதை உணர துவங்குவீர்கள். இறைவன் தன்னை எவர் மீதும் திணிக்க விளைவதில்லை. மற்ற எல்லா ஆசைகளை காட்டிலும் இறைவனை விரும்புவதன் மூலம், உங்களுடைய தீவிரமான ஆசையின் மூலம் அவனை தேடுவதற்கு நீங்கள் தொடக்க முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். பிறப்பு என்பது எல்லையற்றவனிடமிருந்து பிரிவு, இறப்பு என்பது வாழ்க்கையின் முடிவல்ல, மாறாக ஒரு உயர்ந்த நிலைக்கான மாற்றமே. பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து கிடைக்கும் சுதந்திரம் இறைவனிடம் திரும்புதலாகும்.
முற்காலத்தில் இந்தியாவின் ரிஷிகளும் முனிவர்களும் அவர்களுடைய தனிமையான ஆசிரமங்களில் இருந்து கொண்டு எங்கும் வியாபித்திருக்கும் பரம்பொருளை மறைத்திருக்கும் புதிர்களை விடுவித்தனர். அவர்களுடைய ஆராய்ச்சிகள் ஒவ்வொரு மனிதனுள்ளும் குடியிருக்கும் வாழ்க்கையின் எல்லையில்லா பேராதாரம், அறிவுத்திறன் ஆகியவற்றுடன் உடலையும் உள்ளத்தையும் இசைவிக்கின்ற விலை மதிப்பற்ற உத்திகளையும் வழிமுறைகளையும் கொடுத்திருக்கின்றன. அகத்தே அந்த எல்லையற்றவனிடம் மீது ஒருமுகப்படுத்துவதன் மூலம் இந்த எல்லையற்ற சக்தியை நீங்கள் பெற முடியும். இறைவனுடைய ராஜ்யமானது மேகங்களில் இல்லை, விண்வெளியில் ஏதாவது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் இல்லை. மூடிய கண்களுடன் நீங்கள் கண்டுணரும் இருளுக்கு நேர்பின்னால் அது உள்ளது. இறைவன் பேருணர்வு நிலை, இறைவன் முழு முதல் பேரிருப்பு, இறைவன் என்றும் புதிய பேரானந்தம். இந்த பேரானந்தம் சர்வ வியாபகமானது. அந்த பேரானந்தத்தோடு உங்களுடைய ஒன்றிவிட்ட தன்மையை உணருங்கள். அது உங்கள் அகத்தே உறைகிறது. அத்துடன் எல்லையற்ற பரப்பை உள்ளடக்கியுள்ளது. உங்களுடைய ஆன்மாவின் இயல்பு இறைவனின் சாயலில் உண்டாக்கப்பட்டுள்ளதால் அமரத்துவம் வாய்ந்தது. ஒருபோதும் உடலை பாதிக்கும் அழிபாடுகளுக்கு உள்ளாகாது. ஆன்மாவை எந்த ஆயுதமும் வெட்ட முடியாது, தீ அதை எரிக்க முடியாது, நீர் அதை நனைக்க முடியாது, காற்றாலும் அதை உலர்த்த முடியாது. ஆன்மா மாற்ற முடியாதது, எங்கும் நிறைந்தது, எப்பொழுதும் அமைதியானது, அசைவற்றது, என்றென்றும் நிரந்தரமாக அவ்வாறே இருப்பது. உங்களுடைய உடலுக்குள்ளேயே இந்த அமரத்துவம் இருக்கிறது. மாயையின் கற்பனை தோற்ற கனவாகிய பலவீனத்தையும் நலிவையும் நீங்கள் கனவு காண்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு பின்னாலும் உங்கள் ஆன்மாவினுள்ளும் மறைந்திருக்கும் இறைவனின் நிரந்தரமான மாற்ற முடியாத சக்தி இருப்பதை நீங்கள் காண்பதில்லை. இதை அவசியம் நீங்கள் உணர வேண்டும். அந்த உணர்வு நிலையை நீங்கள் ஒருமுறை பெற்றுவிட்டால் பின் இறப்பும் கூட உங்களை அச்சமுற செய்ய முடியாது. ஆண்டவனை அறிந்தவர்கள் அந்த உணர்வு நிலையை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் படைப்பினுடைய அணு அமைப்பின் அறிவியலும் அதனுடைய மூலமும் சாராம்சமும் இறைவனின் படைக்கும் எண்ணத்திலிருந்து தோன்றியிருப்பதை அறிவார்கள். இறைவனை அறிவது என்பது இந்த உடலை பரம்பொருளின் ஒரு அம்சமாக காண்பதாகும். தொடரும். ஓம்.